செத்துருவேன் சார். மதுவே இல்லைன்னா செத்துருவேன். மதுரை தான் உட்காந்து எடுக்கிறேன். பன்னெண்டு மணி ஆகிட்டாங்க. நான் காலையில் குடிக்க வேண்டியவன் நான். காலையில் குடிக்கலைன்னா கை காலெல்லாம் ஒத்துரும் எனக்கு, இழு போடுறேன் எனக்கு. காலையில் குடிக்கலைன்னா.
இப்போ கடையிலே மூட்டாங்களா என்ன பண்ணுவீங்க?
தூக்கு மாட்டி சாவ போகிற ஆள் தான்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
வேற வழி குடிக்காம இருக்க முடியாத என்னால்.
வாழைப்பழ தோலுரிச்சு பானையில ஊற வச்சு வானலில் ராப்பகலா காட்சி இங்க வச்சிருக்கு. பார்த்தாலே தண்ணி வரும். அப்பா பாக்குறவ நாக்குலதா பலாட்டம், ஐயோ தேனாட்டம், ஐயோ வாழ முக்குலதான்.